ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Idhayath Vibesல வந்து உங்களோட இந்த நிகழ்ச்சியில் வந்து பேசுகிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, குவைத் நாட்டில் வந்து ஒரு கபடி போட்டி நடந்துச்சு. அதாவது தமிழகத்தில் வந்து ஒரு வீர விளையாட்டான மஞ்சு விரட்டு, கபடி போட்டி, இந்த மாதிரி ஒரு வீர விளையாட்டு சம்மந்தப்பட்ட விளையாட்டு வந்து ஒரு அரபு நாட்டில் வந்துட்டு இங்கே ஏற்பாடு பண்ணி ஒரு தமிழ் உடற்பயிற்சி ஆசிரியர்கள்லாம் வந்து சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணாங்க, இந்த கபடி போட்டியை. அப்புறம் வந்து நம்ம ஊர் தெருக்களில் இப்போ கலாச்சாரமாக வந்து பண்ணக்கூடிய இந்த நிகழ்ச்சி வந்து எவ்வளவு நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த ஒரு நல்ல ஒரு ஆர்வமூற்றமாக நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து இங்கே நடந்துச்சு. இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்து கண்டுகளித்து என்கரேஜ் பண்ணாங்க. அதை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம். வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கபடி போட்டி வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு தமிழ் உடற்கல்வி ஆசிரியர்கள் வந்து நடத்தக்கூடிய இந்த கபடி போட்டி சிறப்பாக நடைபெற்றுச்சு. அதை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பாக அந்த காணொலியில் பாருங்கள். உண்மையிலே வந்துட்டு தமிழகத்தில் தான் வந்து நம்ம வந்து கபடி போட்டிகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையா டோர்னமெண்ட் அங்கங்கே நடக்கும். அங்கெல்லாம் நம்ம போய் பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு ஆர்வமாக பார்ப்போம். அதோடு அந்த இரண்டு டீமுகளுக்கும் உள்ள அந்த வித்தியாசம், அதாவது பெரிய பெரிய நபர்களாக இருப்பாங்க, சில டீம்களில் வந்து சின்ன சின்ன பசங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து அதை வந்து பெரிய ஆட்களை வந்து சிறப்பாக விளையாடி ஜெயிக்கும்போது வெளியிலேருந்து அந்த கபடி ரசிகர்கள்லாம் எவ்வளோ ஆர்வம் கொடுப்பாங்களோ அதே ஃபீல் இருந்துச்சு இந்த மேட்ச்சில் வந்து. உண்மையிலே சொல்கிறேன், முதலாவது பரிசு வந்து தேசம் அமைப்பு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்தாங்க. அந்த அமைப்பில் வந்துட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்த பசங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சின்ன சின்ன பசங்க. உண்மையிலே அவங்க இவங்கெல்லாம் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பசங்க தான். ஆனால் எல்லா டீமையுமே வந்து சிறப்பாக விளையாண்டு ஜெயித்தாங்க. அப்புறம் வந்து இரண்டாவது பரிசு வந்து பாம்பே பிர்லாங்கிற டீம் வந்து ரெண்டாவது பரிசு எடுத்தாங்க. அவங்க வந்து ரொம்ப பெரிய பெரிய ஆட்களாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த டீமையே வந்து இந்த தேசம் அமைப்பு வந்து தமிழ் அமைப்பு அந்த தேசம் வந்து அடித்து வந்துச்சு, பெரிய விஷயம். அப்புறம் மூணாவது வந்து நம்முடைய சிவகங்கை. நம்ம எல்லா ஊர்லேயுமே மாவட்டத்தில் நடக்கிற போட்டியில் பூரா சிவகங்கையிலேருந்து வர்ற டீம் வந்து சிறப்பாக விளாடுவாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன் சின்ன பிள்ளையில சிவகங்கையில் வந்து கரிகாலன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாப்புல. இந்த மாதிரி விளையாட்டு வீரர் நிறைய பேர் இருக்காங்க. சிவகங்கை எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு வெற்றி பெற்று வரக்கூடிய டீம் தான் தமிழகத்தை பொறுத்தளவில். சிவகங்கை வந்து மூன்றாவது இடம் வந்துச்சு. அதில் இருக்கக்கூடியவங்களும் முயற்சி பண்ணாங்க நல்லா, சொல்ல தேவையில்ல. ஆனால் ஆரம்பம், அதாவது போன 2 வருடம் இந்த கொரோனா டைங்களில் அதுக்கு முன்னால் வந்து விளையாண்ட போட்டிகளில் சிவகங்கை வந்து முதல் பரிசு, இந்த மாதிரி இரண்டாம் பரிசு, இந்த மாதிரி அந்த டைங்களில் நடந்த நிகழ்ச்சிகளில் பூரா சிவகங்கை வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தின டீம் தான் அது. இந்த நிகழ்ச்சியில் வந்து அவங்க வந்து மூணாவது பரிசு எடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் இந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு நம்முடைய குவைத் நாட்டில் வந்து ரொம்ப பிரபலியமாக இருக்கக்கூடிய நம்முடைய டிவிஎஸ் ஹைதர் குரூப்போடைய ஓனர் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து முதல் பரிசு கொடுத்தும், ரெண்டாவது நிகழ்ச்சியை துவங்கி வச்சும் இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக இது பண்ண ஏற்பாடு பண்ணி அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நிகழ்ச்சியை தொடங்கி வச்சாங்க. அப்புறம் வந்துட்டு சேலம் ஆர்ஆர் பிரியாணி டாக்டர் தமிழ்ச்செல்வன் அவங்களும் வந்திருந்தாங்க. இரண்டு பேருமே இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வருகை தந்து நிகழ்ச்சியை வந்து சிறப்பு செஞ்சாங்க. அதில் இருக்கக்கூடிய வீரர்களை வந்து ஊக்கமளித்து கை கொடுத்து நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கட்டும், டேஸ் போடுறதா இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறது, கோப்பையை வழங்குனது, இது எல்லாமே வந்து பண்ணாங்க. ரொம்ப நிகழ்ச்சி வந்து சிறப்பாக போச்சு. பார்க்கக்கூடிய மக்கள் வந்து தமிழகத்தில் எப்படி நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி விசில் அடித்து அந்த விளையாட்டு வீரர்கள் வந்து உற்சாகம் மூட்டி சிறப்பாக வந்து இந்த கபடி போட்டி வந்து நடைபெற்றுச்சு. கைத்தான் பகுதியில் வந்து அந்த நிகழ்ச்சியை நாங்கள் போய் பார்த்தோம். நேரில் ஊர்லேயே பார்த்த ஃபீல் இருந்துச்சு. இதாயத் வைப்ஸில் கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற நல்ல ஒரு வீடியோக்களோட உங்கள் கூட வந்து நான் இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்க தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லா மேட்சும் சிவாஜி இப்படி தான் அடிச்சு வரும், லாஸ்ட்டில் தான் அடிக்கும். ஆனால் கொஞ்சம் முன்னாடி சுதாரிச்சுக்கணும் நீங்கள். டயத்தை ஓட்டுவாங்க. உள்ள பூந்து
It's a third right. Here we go for do or die. Last minute of play. It's the last minute and do or die. So the finals, the final trophy goes to Desam with the points of 24. Congratulations, Desam.
And the runner-up of the match is Kudla Boys.
ஐயா திருநெல்வேலி வெற்றி.
I request all the players to sit.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசம் டீம் திருநெல்வேலி வெற்றி ஆயிட்டாங்க. ஃபைனலில் வந்துட்டாங்க. திருநெல்வேலி வெற்றி சூப்பராக வந்தாங்க. நீங்கள் பார்க்குறீங்க.
குர்லா பாய்ஸ் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ சிவகங்கை அதோட எதிர்த்து. இங்க பாரு, இங்க பாரு.
எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க, வாங்க.